ஹலோ மக்களே, மத்தியானம் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 5க்கு 5:30 போல் கொஞ்சம் க்ரௌட் கம்மியாச்சு.
இப்ப பாருங்க, ரெடி ஆகி கிழங்கெல்லாம் வருது.
அடுத்தடுத்து 6க்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்காண்டி திருப்பி எல்லாமே ஃபஸ்ட்லேருந்து ரெடி ஆகுது.
இவ இதோட 4வது தடவை வாங்குறா சாப்பாடு. சொந்தக்கார பிள்ளைங்கிறனாலதான் இவ்வளவு தடவை 4வது தடவை சாப்பாடு கொடுக்குறோம் நாங்க. கேட்க கேட்க அதுக்கு தான் விட போறேன். எத்தனை தடவைனாலும் நீ சாப்பிடலாம் தங்கமே, சரியா?
நல்லா இருக்கிறபடியா தான் சாப்பிடுறோம்.
அதான் சாப்பாடு அப்ப சூப்பரா இருக்கு. ம்.
சாப்பாடு கதை தான் தெரியும். நம்மட ஆக்கள் நான் ஒரு ஆக்கள் எல்லாம்.
சோறுக்கு தண்ணி வச்சிருக்கு, கறியெல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்கு. வெங்காயம் உரிச்சது கிடக்கு. இது அரிசி இன்னும் இருக்கு. நைட் நைட்டா 12 மணி வரைக்கும் சமைக்கிறதுக்காண்டி இருக்கு அரிசி. ஓகே மக்களே, அப்புறம் பார்ப்போம். நான் டயர்டா இருக்கேன். மணி 7 மணி ஆகுது.
ஆக்கள் கொஞ்சம் குறைவு பார்ப்போம், லேட்டாக வருவாங்க பார்ப்போம்.
ஃபுல்லாக இங்கே ரீஃபில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவர் தான் எங்களோட அந்த கலர் டிஷர்ட் போட்டிருக்கவர் தான் மெயின் குக்கு. பாருங்க எப்படி நிற்கிறாரு மனுஷன். சதுரங்க.
ஆக்கள் தெரியுமா?
உங்க எல்லாருக்கும் சதுரங்க நான் சொல்ல தேவையில்லை, எல்லாருக்குமே தெரியும். 7 மணி ஆச்சு, ஆள் இன்னும் சாப்பிடலை. காலையில இருந்து அன்னதானம் கொடுக்குற இடத்துல சாப்பிடாம இருக்காரு ஒரு ஆளு. 8 மணி மக்களே, அங்கிட்டு இறங்கி போக எனக்கு கஷ்டமா இருக்கு. அதனால இப்படியே எடுக்கிற வீடியோ. சமையல் மும்முரமா நடந்துகிட்டு இருக்கு 8 மணிக்கு.
அந்த மகா கும்பாபிஷேக பிரம்மோற்சவ விழா சிறப்பாக நிறைவேறி இருக்கின்றது என்பதனை அறியவர்கள் அனைவருக்கும் மகிழ்வோடு அறியத் தருகின்றது. மேலும் அர்ச்சனை பற்றிச்சீட்டுக்கள், காவடி பற்றிச்சீட்டுக்கள், போலீஸ் நிலைய போலீஸ் உத்தியோகத்தர்களும் இங்கே ஒழுங்கமைப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். தயவு செய்து அவர்களது வழிகாட்டுதல்களை பின்பற்றி நல்ல முறையில் இந்த கும்ப விழா நிறைவுறுவதற்கு தாங்கள் ஒவ்வொருவரும் ஒத்துழைக்க வேண்டும் என அன்பாக வேண்டிக் கொள்கின்றோம்.
ஆற்றங்கரையோரத்திலே அமர்ந்திருந்து அரசமர நிழலிலே அருளாட்சி புரிகின்ற திரியாய் பகவத்தினி அம்பாளுக்கு வைகாசி மாதத்தில் திருக்குறிச்சி பொங்கல் விழா இன்றைய தினம் சிறப்பான முறையிலே எம்பெருமாட்டியின் சன்னிதானத்திலே நடைபெற்று 12ஆம் ஆண்டு கார்த்திகை மாதம் 29ஆம் தேதி மகா கும்பாபிஷேக குடமுழுக்கு விழா மிக சிறப்பான முறையிலே மிக நீண்ட காலத்திற்கு நடைபெற்றிருக்கிறது. கொள்கின்றேன். 12வது ஆண்டு நிறைவிலே மீண்டும் ஒரு கும்பாபிஷேக குடமுழுக்கு விழா செய்ய வேண்டும் என்ற நியதிக்கு அமைவாக அதனை நிறைவு செய்ததன் பயனாக இங்கே அந்த வேலைகளுக்காக நிறைவு செய்யப்பட வேண்டிய நிதி பற்றாக்குறை இங்கே ஆலய பரிபாலன சபையினருக்கு ஏற்பட்டிருக்கின்றது. எங்கள் மத்தியின் பக்த கொடிகளே, இந்த ஆலயத்தின் அங்கே நிறைவு செய்யப்பட வேண்டிய அந்த நிதி பற்றாக்குறையினை நிறைவேற்றுவதற்கு உதவும் வண்ணம் அன்பாக அன்பாக மீண்டும் மீண்டும் வேண்டிக் கொள்கின்றோம். அனைவருக்கு அன்போடு அறிவித் தருகின்றோம்.
அறிவித்தல் ஒன்று. அகவடி மின் அமைப்பாளர்களுக்கு ஒரு அன்பான அறிவித்தல் ஒன்று. மாசானை சேர்ந்த தர்ஷிகன் 500 ரூபாய், ஆலியோலையை சேர்ந்த புஷ்பராசா 1000 ரூபாய்,
ඒක තමයි.
உடுப்புகளைச் சேர்ந்த யோகேஸ்வரன் 1000 ரூபாய், தேவிராசா 1000 ரூபாய், உடுப்புகளைச் சேர்ந்த சந்துரு சுரேகா 1000 ரூபாய், உடுப்புகளைச் சேர்ந்த கணேசபிள்ளை திவ்யன் 1000 ரூபாய், உடுப்புகளைச் சேர்ந்த கணேசபிள்ளை கயல் 1000 ரூபாய், கத்திராயை சேர்ந்த ஜெயஸ்ரீ குடும்பம் 1000 ரூபாய்.
ඇයි ඒ වගේ?
டிவி 42 சங்கங்களுக்கு உங்களுடைய பூர்ண ஒத்துழைப்பை பயன்படுத்தி இந்த வாகனங்கள் இடைஞ்சலாக இருக்குமா இருந்தால் அவற்றை உடனடியாக அகற்றுவதற்கு அந்த பூச்சக்கர பாதுகாப்பு நிலையத்திற்காரர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
போலே வாங்க.
அம்மையை அடியவர்களே, அம்பாளின் ஆலய வளர்ச்சி கருதி உடுப்பிலை சேர்ந்த சமீரன் 2000 மற்றும் ஒரு உறுப்பினர் 1000, சோழங்கரை சேர்ந்த ஆறுமுகம் 2000, ஆரியவரை சேர்ந்த வேதாலயம் சுதாகர் 2000, ஆரியவரை சேர்ந்த சதீஸ்வரன் 500, ஆரியவரை சேர்ந்த தயா 1000, கொடுக்குவை சேர்ந்த அருமைத்துணை உமேஷ் 1000, வத்ராவை சேர்ந்த சக்திவேல் 1000, கொடுக்குவை சேர்ந்த தங்கமேல் 1000, மாமரை சேர்ந்த துவாரகா 1000. அம்மையை அடியவர்களே, எம்பெருமாட்டியின் ஆலய வளர்ச்சி கருதி இங்கே காணிக்கைகளை வழங்கியவர்கள் வரிசையிலே மத்ராயில் தெற்கை சேர்ந்த சோதிமலர் 1000, உடுப்பிலை சேர்ந்த திருவாலசிங்கம் அரியமலர் 1000, பவனியாரை சேர்ந்த லட்சுமி 2000, மாசாரை சேர்ந்த அருட்செல்வி 1000, மாசாரை சேர்ந்த ஸ்ரீதரன் 2000, நோர்வே சேர்ந்த அசோகன் 1000, பிரான்சை சேர்ந்த ஆர்விதன் 2000, கனடாவை சேர்ந்த தர்மினா 5000, பல்வேறு சேர்ந்த இருக்கின்றார்கள். எம்பெருமான் பக்த கோடிகளை
Plate plate no plate.
ஆலய வடிவமைப்பிற்கு அன்போடு அழைக்கிறோம்.
அன்புக்குரிய மெய்யன்மார்களே,
எங்களுடைய அன்னதானம் இரவு 10:45க்கு முடிந்து விட்டது. திருக்குளுத்தி பொங்கல் இந்த நாங்கள் எங்களோட அன்னதான மடத்துக்கு முன்னால் ஒரு சக்கரை பொங்கலோட முடிந்துவிடும்.
ஸ்வீட்டோடு கொண்டாடுங்கிற மாதிரி.
ஒரு ஸ்வீட்டோட அதான் அதோட முடிந்துவிடும். எங்களோட பொங்கல் முடிந்து விட்டது. இனி அடுத்த வருஷம்தான். இப்பொழுது நாங்கள் இனி சட்டி பானையெல்லாம் கழுவி வேனில் ஏற்றி திருப்பி ஊருக்கு போக முடியாது valvettithurai.
வேனில் ஏற்ற வேண்டிய
இப்போ பொங்கல் எல்லாம் நாங்கள் பொங்கி அதில் உள்ள ஆட்களை கொடுத்துட்டு வல்வெட்டித்துறைக்கு கிளம்பணும். முதல் கட்டமாக நன்றி கொஞ்சம் ஆட்களுக்கு சொல்லணும். யாருன்னு சொன்னால் இந்த உடன்புறாவா சகோதரன் மாதிரி என்னோட புலங்குற அசோக்குக்கு, மற்றது அசோக்கு தந்த அந்த வேன்காரப்படியன் நிசாந்தன் நினைக்கிற நிசாந்தன், இங்கே உரிக்காட்டுப்படி தான் நிசாந்தன் கரெக்ட் டைமுக்கு வந்து எங்களை வல்வெட்டித்துறையிலேருந்து ஏற்றி கொண்டு போய் திரியாமனுக்கு முகாவலுக்கு போய் திருப்பி எங்களை ஏற்றி வந்து valvettithurai வந்து பாத்திரங்கள்லாம் கொடுத்து கொடிகாமத்தில் கொண்டு இறக்கி நன்றி அந்த பேங்காரப்படியன் சூப்பர்.
கரெக்ட் டைமுக்கு வந்தாங்க விடிய.
மற்றது பாத்திரக்காரர் பரமதாஸ், அவருக்கு என்னோட வயது, அவருக்கு நன்றி. என்னுடைய டீம், அதாவது ரோகிணி கெஸ்டின் டீமுக்கு எல்லாரும் ஒவ்வொருவருக்கும் சதுரங்க பார்த்திவன்லேருந்து எல்லாருக்கும் மிக்க நன்றி. அதோட அண்ணா, என்னுடைய அண்ணா லண்டன்லேருந்து வந்தார், அவருக்கு நன்றிகள். சந்தோஷம். அடுத்த வருஷம் சந்திப்போம். வேறு என்ன சொல்ல கிடக்கு எங்களுக்கு இதுக்கு அம்மலாச்சி தான் நல்லா ஹெல்ப் பண்ணுவா. திரியாமனுக்கும் ஒரு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அடுத்த முறை பார்ப்போம் அன்னதானத்தில். நன்றி.